அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பனிரெண்டாவது நாளாக இன்றும் சில விஷயத்தை நாம் பார்ப்போம். நபி அவர்கள் தமது சொந்த ஊரை துறந்து மதீனாவுக்கு வரும்போது எடுத்து செல்ல இயலாத சொத்துக்களையும் அங்கே விட்டுவிட்டு எடுத்து செல்ல முடிந்த தங்களிடத்தில் இருந்த சில வெள்ளி காசுகளை எடுத்துக்கொண்டு மதீனாவுக்கு வந்தார்கள். மதீனாவுக்கு வந்தவுடனே முஸ்லிம்கள் தொழுகை நடத்துவதற்காக ஒரு பள்ளிவாசல் தேவை என்பதால் இரண்டு இளைஞர்களுக்கு சொந்தமான இடத்தை விலைக்கு கேட்டார்கள். ஆனால் அந்த இரண்டு நபர்களும் இலவசமாக தருவதாக சொன்னார்கள். நாங்கள் விலைக்கெல்லாம் விற்க மாட்டோம், நீங்கள் பள்ளிவாசலுக்கு தானே கேட்கீங்க, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை வற்புறுத்தி தமது சொந்த பணத்தில் அந்த இடத்தை விலைக்கு வாங்கினார்கள். அதாவது கட்டாயமாக அதற்குண்டான பணங்களை அந்த சிறுவர்களிடத்தில் கொடுத்தார்கள் அப்படின்னு புகாரியில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. நபி அவங்க தமது சொந்த பணத்தில் விலை கொடுத்து வாங்கிய அந்த இடத்தில்தான் மதீனாவின் புனித பள்ளிவாசல் இன்றளவும் இருக்கிறது. தொழுகை நடத்துவதற்காக மட்டும் அந்த இடத்தை அவர்கள் வாங்கல, ஒரு அரசை நடத்துவதற்கு தேவையான பல பணிகளை கருத்தில் கொண்டு அந்த இடத்தை வாங்கினார்கள். தொழுகைக்கான விசாலமான பள்ளிவாசல் மக்காவை துறந்து வந்து சுமார் எழுபது பேர் நிரந்தரமாக தங்கும் வகையில் அந்த பள்ளியின் வெளிப்பகுதிகள் இன்னும் வீர விளையாட்டுக்காகவும் இராணுவ பயிற்சிக்காகவும் பள்ளிவாசலுக்கு முன் பரந்த திடல் ஆகிய அனைத்தும் அங்கே அமைக்கப்பட்டது. பள்ளிவாசலை ஒட்டி தமக்கான வீடுகளையும் அமைத்து கொண்டார்கள். பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் தமக்காக தமது பணத்தில் இருந்து வாங்கிய இடத்தில் மிக சிறிய அளவிலான இடத்தை தமக்காக ஒதுக்கி கொண்டார்கள். உலகிலே ஒரு மன்னர் தமது சொந்த பணத்தில் கட்டிய அரசாங்க தலைமையகம் இது ஒன்றாகத்தான் இருக்க முடியும். தமது சொந்த பணத்தில் வாங்கப்பட்ட நிலத்தில் தமக்காக அவர்கள் எவ்வளவு பெரிய இடத்தை ஒதுக்கியிருப்பார்கள்? இடங்களுக்கு பெரிய மதிப்பு இல்லாத அன்றைய காலத்தில் எவ்வளவு பெரிய இடத்தை தமக்காக வைத்திருந்தாலும் அது ஒரு பெரிய சொத்தாக கருதப்படாது. அத்தகைய காலகட்டத்தில் நபியவர்களின் வீடு எப்படி இருந்தது என்பதை பாருங்கள்.
நபி அவர்கள் நள்ளிரவில் எழுந்து அல்லாஹ்வை தொழும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். முஸ்லிம்கள் தொழுகை நடத்தும் போது தமது நெற்றியை நிலத்தில் வைத்து வணங்குவதை பலரும் பார்த்திருப்பீர்கள். இதை சஜிதா என்று சொல்வோம். நபி அவர்கள் தமது வீட்டில் சஜிதா செய்வதற்கு கூட அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டுள்ளார்கள் என்பதை அறியும் போது அவர்களின் வீடு எவ்வளவு பரப்பளவு கொண்டதாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். நான் நபி அவர்களின் முன்னே உறங்கிக் கொண்டிருப்பேன். எனது இரு கால்களையும் அவர்கள் சஜிதா செய்யும் இடத்தில் நீட்டி கொண்டிருப்பேன். அவர்கள் சஜிதா செய்யும் போது தமது விரலால் எனது காலில் குத்துவார்கள். உடனே நான் காலை மடக்கிக் கொள்வேன். அவர்கள் சஜிதா செய்துவிட்டு எழுந்து நின்று வணங்கும் போது மீண்டும் காலை நீட்டிக் கொள்வேன். இவ்வாறு நடந்ததற்கு காரணம், அன்றைய காலத்தில் எங்கள் வீட்டில் விளக்குகள் கிடையாது என்று அவர்களின் மனைவி ஆயிஷா நாயகி சொன்னார்கள். இது புகாரியில முன்னூத்தி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. ஒருவர் படுத்துறங்கும் போது அவருக்கு இடைஞ்சல் இல்லாமல் இன்னொருவர் தொழுவது என்றால் குறைவான இடம் போதுமானது. ஆனால் இந்த மாமனிதரின் வீடு அதைவிடவும் சிறியதாக இருந்துள்ளது. மனைவி படுத்திருக்கும் போது நபிகள் நாயகம் அவர்களுக்கு தொழுவதற்கு இடம் போதவில்லை. மனைவி கால்கள் மடக்கி கொண்டே பிறகு அவர்களால் தொழ முடிந்துள்ளது என்றால் என்ன ஒரு அற்புதமான வாழ்வு என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். அன்பான சகோதரர்களே, நமது வீட்டினுடைய நிலையையும் நபிகள் நாயகத்தின் நிலையையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்கள். நாளையும் தொடர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.